மேகம் கலைந்தது - சிறுகதை. ஏ காமாட்சி, என்ன புள்ள மச மசன்னு வேடிக்கை பார்த்து நின்றுட்டுருக்க? சீக்கிரம் கட்டை தூக்கிட்டு போய் களத்தில் போட்டு, சின்ன பண்ண வரப்புள்ளே நின்று பார்த்துட்ருக்கார் பாரு என்று வயலில் அறுத்து கிடந்த நெற்கதிர்களை ஒரு கட்டாக கட்டி காமாட்சி தலையில் வைத்தாள் சம்பூர்ணம். ஆட்கள் கட்டுகளை கட்டியும் நெற்கதிர்களை அரியாக கொண்டு வந்து கொடுத்தும் கொண்டிருந்தார்கள். பெண்கள் நெற்கட்டுகளை தூக்கி சென்று களத்தில் கட்டுக்கட்டாக அடுக்கி வைத்து கொண்டிருந்தார்கள். சின்ன பண்ணை காமாட்சியை பார்த்தபடியே வரப்பில் நின்று கொண்டிருந்தார். பெரிய பண்ணை இறந்ததும் முப்பது காணி நிலமும் சின்ன பண்ணையே கவனிக்க வேண்டியதாயிற்று. சின்ன பண்ணைக்கு இன்னும் திருமணமாகவில்லை. சுத்து வட்டாரங்களிலிருந்து நான் நீ என போட்டி போட்டு கொண்டு பெண் கொடுக்க முன் வந்தும் சின்ன பண்ணைக்கு சரியான வசதியுடைய பெண்ணும் அந்தஸ்து வேண்டுமென்று தாய் நாகம்மாள் தட்டி கழித்தே வந்தாள். வேலை செய்கிற வயது பெண்களுக்கு சின்ன பண்ணை மீது ஒரு கண்ணு. அவர் வெள்ளைக்கரை வேட்டி கட்டி வெள்ளை சட்டை போட்டு தேங்காய்ப்பூ துண்டு தோளில் போட்டு கையில் குடையுடன் வரப்பில் நடக்கும் அழகை பார்ப்பதற்காகவே வேலைக்கு வருகிற பெண்களும் உண்டு. சின்ன பண்ணைக்கு காமாட்சி மீது ஒரு கண்ணு. இத்தனைக்கும் காமாட்சி சிவப்பும் அல்ல, கருப்புதான். ஒரு கைதேர்ந்த சிற்பி செதுக்கிய உருவம் போல இருப்பாள். சின்ன பண்ணை அவளை கருப்பழகி என்றே அழைப்பார். காமாட்சியின் அப்பா ராமசாமி சின்ன பண்ணையின் முப்பது காணிக்கும் ஒரே பண்ணையாள். பண்ணையில் வேலை செய்வதற்காக ராமசாமிக்கு வருஷத்துக்கு முப்பது மூட்டை நெல்லும் ஐம்பதாயிரம் பணமும் சின்ன பண்ணை கூலியாக கொடுத்து வருகிறார். ராமசாமி முன்னின்று எல்லா வேலையும் செய்வார். காமாட்சி தினமும் காலையில் அப்பாவுக்கு சோறு கொண்டு வருவாள். அறுப்பு நாளாக இருந்தால் ஆட்களுடன் வேலை செய்வாள். அவள் செய்கிற வேலைக்கு தனியாக சின்ன பண்ணை கூலி கொடுத்து விடுவார். காமாட்சி வேலைக்கு சிறிது தாமதமாக வந்தால் கூட சின்ன பண்ணைக்கு எதையோ இழந்தது போல் ஆகிவிடும். அறுப்பு ஆரம்பித்து பத்து நாள் ஆகிவிட்டது. பத்து நாளும் காமாட்சி வேலைக்கு வந்தாள். காமாட்சியை பெற்றதற்காக ராமசாமிக்கு சின்ன பண்ணை மனதிற்குள் நன்றி தெரிவித்து கொண்டார். கட்டுகளை களத்தில் போட்டுவிட்டு அனைவரும் காலை உணவுகளை சாப்பிட ஆரம்பித்தார்கள். காமாட்சி மெல்ல வரப்பில் கட்டுகளுடன் நடந்து வருகிறாள் களத்தை நோக்கி. என்ன காமாட்சி, உனக்கு பசி இல்லையா? இவ்வளவு மெதுவாக நடந்து வர்ற என்று வரப்பில் நின்றிருந்த சின்ன பண்ணை காமாட்சிக்கு வழிவிட்டு வயலில் இறங்கி நடந்தவாறே அவளை பார்த்தார். இல்லை சின்னையா, காலையிலே கொஞ்சம் நீராகாரம் குடிச்சிட்டு தான் வந்தேன் என்று காமாட்சி வரப்பில் நடக்க சின்ன பண்ணையும் அவள் பின்னே செல்ல ஆரம்பித்தார். காமாட்சியின் வாலிப்பான தேகம், இடுப்பு பகுதியின் மடிப்பான சதை பகுதிகள் சின்ன பண்ணைக்கு பிடித்திருந்தது. காமாட்சி என்றார் தயக்கமாக. என்னையா, உங்கள் அப்பாவுக்கு என்ன சாப்பாடு கொண்டு வந்திருக்க? சோளச்சோறும் முருங்கைக்கீரை சாம்பாரும் தான் என்றாள். இல்லை, நீ சமைச்சியா இல்லை உங்கள் அம்மா சமைச்சாங்களான்னு தெரிஞ்சுக்கத்தான். நாம் சமைச்சா மட்டும் என்ன நீங்கள் சாப்பிடவா போகிறீங்க சாப்பிட்றதுக்கு தான் வச்சுக்கியேன். பேசிக்கொண்டே அதற்குள் களத்து மேட்டுக்கு வந்துவிட்டனர். காமாட்சி நெல்லுக்கட்டை களத்தில் போட்டுவிட்டு சின்ன பண்ணையை பார்த்து சிரித்தாள். என்னையா இன்னைக்கு புதுசாக இருக்குது, சேரியில் ஆக்கின சோறை பரிமாற சொல்கிறீங்க என்றாள் ஆச்சரியமாக. இல்லை, சோளச்சோறு தின்னு ரொம்ப நாளாச்சு புள்ள, அதுவும் உன் கையால் சமைச்சதுன்னு சொன்னியா, அதான் கேட்டேன். மோட்டார் கொட்டாய்க்கு கொண்டு வாயேன். சரி என்று தலையாட்டிவிட்டு நுணா கிளையில் மாட்டியிருந்த அலுமினிய தூக்கு சட்டியை எடுத்துக்கொண்டு மோட்டார் கொட்டகைக்கு நோக்கி சென்றாள். ரொம்ப வாசமாக இருக்கு காமாட்சி என்று சோள சோற்றை சின்ன பண்ணை ருசித்து சாப்பிடுவதை காமாட்சி ரசித்தாள். காமாட்சி, இந்த முருங்கைக்கீரைக்கும் சோள சோத்துக்கும் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இதுபோல் தினமும் எனக்கு கிடைக்குமா காமாட்சி? நான் எங்கள் அப்பனுக்கு சோறு கொண்டாடும்போது இனிமேல் ஒரு வாய் சேர்த்து கொண்டாந்துடுற சின்னையா, கனிவோடு கூறினாள் காமாட்சி. இல்லை காமாட்சி, நான் என்ன சொல்ல வரேன்னா என்று சின்ன பண்ணை எங்கோ பார்த்தபடி சொன்னார். அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல என்று மிடறு விழுங்கினார். பிறகு நிதானித்து பேசினார். நீ இனிமே நம்ம பண்ணை வீட்டிலே தங்கிக்கியேன், உனக்கு சௌகரியமாக இருக்க எல்லா வசதியும் நான் செஞ்சு தரேனே. சீக்கிரம் சாப்பிட்டு முடிங்க சின்னையா. அவள் முகத்தில் ஏற்பட்ட திடீர் மாற்றத்தை சின்ன பண்ணை கவனிக்க தவறவில்லை. சாப்பிட்டு கை கழுவியதும் விருட்டென எழுந்தாள். என்ன காமாட்சி பதில் சொல்லாமல் போறிய? இவ்வளோ நேரம் உங்கள் மேலே இருந்த அன்பு போயிடுச்சு சின்னையா. நீங்கள் இப்படி கேட்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. பெரிய பண்ணை இருந்த வரைக்கும் என்னை பொண்ணு மாதிரி தான் பார்த்தாரு. நீங்கள் உங்கள் மனசில் இருக்கிறத சொல்லிட்டீங்க, நான் என் மனசில் இருக்கிறத சொல்லிடுறேன். நான் கருப்பண்ண மவன் முத்துவேலைத்தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். சின்ன பொண்ணை அதிர்ச்சியாக அவளை பார்த்து கொண்டிருந்தார். என்ன சொல்கிற? பேச்சு கவுண்டர் காட்டில் பண்ண வேலை செய்கிறானே அந்த முத்துவேலையா நீ கல்யாணம் பண்ணிக்க போகிற? ஆமாம் ஆமாம் சின்னையா, இனம்தான் இனத்தோடு சேரணும். என் வாழ்க்கை ஒசரத்துக்கு தகுந்த மாதிரி தான் என் துணையை தேடிக்கணும். எட்டாத பழத்துக்கு ஆசைப்பட்டா கையில் இருக்கிற பழமும் கீழே நழுவி விழுந்துடும். உங்கள் அந்தஸ்தோட என்னை சேர்த்து பார்க்காதீங்க. அரை வயிற்று கஞ்சி குடித்தாலும் அது அவனோட தான். பங்களாவில் உங்கள் கூட தாலி கட்டாமல் தங்கிக்கிறத விட தாலி கட்டி அவனோட குடிசையில் கஷ்டப்படுறதை நான் பெருமையாக நினைக்கிறேன். காமாட்சி பேசி கொண்டிருந்ததை சின்னப்பண்ணை திகைத்தபடி பார்த்து கொண்டிருந்தாள். சின்னையா, மனசில் எதுவும் வச்சுக்காதீங்க, நாளையிலிருந்து நான் வேலைக்கு வரமாட்டேன் என்று திரும்பி பார்க்காமலேயே நடந்து கொண்டிருந்தாள். சின்னப்பண்ணை மனதிலிருந்த மேகம் கலைந்து தெளிவான வானம் போல இருந்தது. சின்னப்பண்ணை நினைத்து கொண்டார், இனி காமாட்சி வரமாட்டாள். அவரது ஏக்க பெருமூச்சு காற்றில் கலந்தது.